உங்களோட ஹார்ட்டோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது எஃபெக்டிவாக இருக்கும். உங்களோட பேட் கொலஸ்ட்ரால் நல்லா கம்மி பண்ணும். உங்களுக்கு Digestion நல்லா பூஸ்ட் பண்ணும். இது வந்து நேச்சுரலாகவே வந்து உங்களோட லிவர் டிடாக்சிஃபிகேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஈஸியாக உங்களோட டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் ரிமூவ் பண்ணும். உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும். மைண்டு நல்லா காமாக ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு, உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு பேட் பிரீத் ப்ராப்ளம் இருக்குது, பேட் ஸ்மெல் வந்துட்டே இருக்குது வாயில் அப்படின்னா இது ரெகுலராக எடுத்துக்கோங்க. அந்த பேட் பிரீத் ப்ராப்ளம் நல்லாவே கம்மி பண்ணும். பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஆஃப்டர் டெலிவரி வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வாட்டர் தாராளமாக எடுத்துக்கலாம். ஹெர்பல் வாட்டர்ஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் அது எந்த டைமில் எடுத்துக்கணும், எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துக்கணும், ஸோ அதில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக டாபிக் உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்னமன் வாட்டர், அதாவது பட்டை தண்ணீர். ஸோ இந்த பட்டை வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு விரல் நீளம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்த அளவுக்கு வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிடுங்க. பாயில் பண்ணதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிக்கோங்க. ஸோ இது எப்பெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஹெர்பல் வாட்டர்லாம் காலையில் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அல்சர், அசிடிட்டி ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல், எதுக்கொலிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேண்டாம். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம் இந்த எந்த பிரச்சனையுமே இல்லாதவங்க காலையில் வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த சின்னமன் வாட்டர் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குன்னா ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். அதாவது பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயின் வருது, உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த வாட்டர் ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட சுகர் லெவல் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸில் இருக்குது, இல்லை உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட்டோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது எஃபெக்டிவாக இருக்கும். உங்களோட பேட் கொலஸ்ட்ரால் நல்லா கம்மி பண்ணும், உங்களுக்கு Digestion நல்லா பூஸ்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. Weight Loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஃபேட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் இருக்கவங்களாம் வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் ஜென்ரல் health மெயின்டைன் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த வாட்டர் வந்து ரெகுலராக எடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ இது எவ்வளோ நாட்களுக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one or two months, maximum two months இல்லைனா த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நடுவில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும், டெய்லி எடுக்கக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். So two to three months வந்து ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொரியாண்டர் சீட் வாட்டர், அதாவது மல்லி குடிநீர். இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் எடுத்து நல்லா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிக்கலாம். ஸோ இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது Weight Loss ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து நேச்சுரலாகவே வந்து உங்களோட லிவர் டிடாக்சிஃபிகேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஈஸியாக உங்களோட டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் ரிமூவ் பண்ணும், உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும், உங்களோட பேட் கொலஸ்ட்ரால் நல்லா ரெடியூஸ் பண்ணும், உங்களோட ஃபேட் பர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, உங்களோட Digestion நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்து நீங்கள் பிசிஓடி ப்ராப்ளம் இல்லை irregular periods, hormone imbalance இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு சுகர் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்தாலும் இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கனால உங்களோட ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ உங்களோட ஸ்கின் health இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இது தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெனல் சீட் வாட்டர், அதாவது சோம்பு குடிநீர். ஸோ இது நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அதை ஃபில்டர் பண்ணிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்துக்கோங்க. ஸோ இந்த குடிநீர் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு Digestion இஷ்யூஸ், அதாவது உங்களோட வயிற்றுல ப்ளோட்டிங் ப்ராப்ளம், அடிக்கடி கேஸ் புரள்ற மாதிரி ஒரு மாதிரி ப்ளோட்டிங்காகவே இருக்குது, வயிறு வந்து உப்புசமாகவே இருக்குது அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குன்னா அதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போ ஹெவி ஃபுட் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட உடனே இந்த குடிநீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்லீப் நல்லா இன்டியூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது உங்கள் மைண்டு நல்லா காமாக ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு, உங்களோட stress ஐ நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இதில் வந்து கூலிங் எஃபெக்ட் அதிகமாக இருக்கனால உங்கள் பாடியும் நல்லா கூலிங்காக வச்சுக்கும். இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு Weight Loss பண்ணுறதுக்கும் இது எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்குமே இது எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இது தாராளமாக நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ளோ வாட்டர், அதாவது கிராம்பு. ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் போட்டு பாயில் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணி குடிச்சுக்கோங்க. ஸோ இந்த தண்ணி நீங்கள் ரெகுலராக எடுக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு மவுத் ஃப்ரெஷ்னர் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது உங்களுக்கு பேட் பிரீத் ப்ராப்ளம் இருக்குது, பேட் ஸ்மெல் வந்துட்டே இருக்குது வாயில் அப்படின்னா இது ரெகுலராக எடுத்துக்கோங்க. அந்த பேட் பிரீத் ப்ராப்ளம் நல்லாவே கம்மி பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வலி இல்லை கம்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும், உங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு அடிக்கடி காஃப் அண்ட் கோல்டு வந்துட்டே இருக்குன்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு வந்து மியூக்கஸ் அதிகமாக இருக்குது, அதாவது உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தாலும் சரி, இருமல் அதிகமாக வருதுனாலும் சரி, இந்த க்ளோ வாட்டர் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது எல்லாத்தையுமே நல்லாவே கம்மி பண்ணும். நெக்ஸ்ட் உங்களோட டைஜஷனுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த க்ளோ வாட்டர் உங்களோட ஸ்கின்னுக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வாட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெனுக்ரிக் வாட்டர், அதாவது வெந்தய தண்ணி. ஸோ இந்த வெந்தய தண்ணி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு தண்ணி நல்லா பாயில் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுலேயே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களோட ஸ்கின் health நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், உங்களோட ஹேர் health நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் பெயின் அதிகமாக இருக்குன்னா கம்மி பண்ணும், உங்கள் பாடி எப்பவுமே ஹீட்டாகவே இருக்குது அப்படின்னா அது நல்லா குளிர்ச்சி பண்ணும். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஆஃப்டர் டெலிவரி வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வாட்டர் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து லாக்டேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் நல்லா கம்மி பண்ணும், உங்களோட Digestion நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், உங்களோட சுகர் லெவலுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த வெந்தய தண்ணி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரா வாட்டர். ஸோ இந்த ஜீரா வாட்டர் வந்து நீங்கள் ஒரு லிட்டர் அளவு கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து குடிநீராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு வாட்டர் ஒன் லிட்டர் எடுத்துட்டு அதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரா போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு டே டைம் ஃபுல்லாக நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ எல்லாமே குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சேம் அதே மாதிரி ஒன்று காலையில் வெறும் வயிற்று, அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் படுக்கலாம். ஸோ இந்த ஜீரா வாட்டர் உங்களோட Digestion இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் இருந்தால் நல்லா ரெடியூஸ் பண்ணும். உங்களுக்கு ஸ்கின் health நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். உங்களுக்கு ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக டெய்லியுமே எடுத்துக்கோங்க. உங்கள் பாடி நல்லா கூலிங்காக வச்சுக்கும். உங்களுக்கு பிம்பிள்ஸ் ஆக்னே ப்ராப்ளம் இருந்தால் அது நல்லா ரெடியூஸ் பண்ணும். உங்கள் பாடி Detox பண்ணுறதுக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை இருக்கவங்கலாம் இந்த வாட்டரை ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்ன ஹெர்பல் வாட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு நாள், அதாவது ஒவ்வொரு வாட்டருமே வந்து வாரம் ஆறு நாள் ஆறு வாட்டர் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது ஜென்ரலாகவே உங்களோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்குது. இதை நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக பிரச்சனை இருக்குது, லைக் உங்களுக்கு வந்து Weight Loss பண்ணணும், அதுக்காக கொரியண்டர் வாட்டர் எடுக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து பேட் பிரீத் ப்ராப்ளம் இருக்குது க்ளோ வாட்டர் எடுக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது ஸோ சின்னமன் வாட்டர் எடுக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு வாட்டர் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ டு த்ரீ மந்த்ஸ் மட்டும் ரெகுலராக டெய்லி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட health நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லாத்துக்கும் நன்றி.